அவர்களுக்கும் சாரா அவர்களுக்கும் குழந்தை இல்லை இப்ராஹிம் அலிகுலாம் நபி குழந்தை இல்லை அழைத்துக் கொண்டே இருந்தார்கள் குழந்தையை கொடு கொடுக்கவில்லை அல்ல பல ஆண்டுகள் கொடுக்கவில்லை ஒரு நபி சாரா அலீகிஸ்ஸெல்லாம் உணர்ந்து ஹாஜரை திருமணம் உடையுங்கள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சந்ததி உருவாகுவார்கள் ஹாஜரை திருமணம் முடிக்கிறார்கள் அல்லாஹ் ரபுல் அலமின் அவர்கள் மூலமாக ஒரு குழந்தையை கொடுக்கிறார் யார் அலைகிசலாம் ரஃப் இஹலி மீனஹீம் ஹலீம் ஹலீம் மென்மையான ஒரு குழந்தையை அல்லாஹ் கொடுத்தாள் இஸ்மாயில் அதற்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு வந்தடைந்தவுடன் சாராபுகளுக்கு குழந்தை பிறக்கிறது யார் கல்வி உள்ள ஒரு குழந்தையை உனக்கு கொடுக்கிறேன் யூதர்கள் யார் வழியாக வந்தவர்கள் மென்மையானவர்கள் யார் அதனால்தான் சிந்தனை யாருக்கு இருக்கிறது வாரிசுகள் பிறந்த உடன் சோதனை பல ஆண்டுகள் கழித்து வயதுகள் தளர்ந்ததற்கு பிறகு குழந்தை பெருக்க பெற்றெடுக்க முடியாது என்ற நிலைமை வந்தவுடன் கிடைத்த குழந்தை கிடைத்தவுடன் சோதனை இந்த சோதனை நபி இப்ராஹிமே உன் மனைவியாகிய ஹாஜர் அவர்களையும் குழந்தையாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் இஸ்மாயிலையும் அழைத்து கொண்டு யாரும் இல்லாத பொட்டல் காடாகிய ஒரு ஊருக்கு அழைத்து சென்று விட்டு விட்டு வந்து விடுங்கள் பலஸ்தீனை நோக்கி ஏன் ஏன் அழைத்து செல்ல வேண்டும் எப்படி தனியாக இருப்பார்கள் எப்படி என் குழந்தை வளரும் என் கண்காணிப்பு செல்வம் கிடைக்கும் இப்ராஹிம் அலி இஸ்லாம் இஸ்மாயில் அவர்களையும் அழைத்துச் செல்கிறார்கள் அழைத்துச் செல்லக்கூடிய வழியில் அவர்களும் எதுவும் கேட்கவில்லை மனைவியும் எதுவும் கேட்கவில்லை மக்கா பொட்டல் காடு எந்த வசதியும் இல்லாத எந்த வாகன தொடர்புகளும் இல்லாத இடம் எந்த விவசாய நிலங்களும் கிடையாது தண்ணீருக்கும் அடி கிடையாது விடுகிறார்கள் விட்டுவிட்டு இப்ராஹிம் அலி இஸ்லாம் ஏதுவும் சொல்லாமல் செல்கிறார்கள் கணவரே இங்கே விடுகிறீர்களே நாங்கள் என்ன செய்வோம் பதில் சொல்லவில்லை என்ன செய்வோம் பதில் சொல்லவில்லை உணர்ந்தார்கள் இது இவர்களுடைய முடிவல்ல அல்லுடைய முடிவு கேட்டார்கள் என் கணவரே இந்த கட்டளையை உங்களுக்கு கொடுத்தது அல்லாகுவா திரும்பிச் சொன்னார்கள் அவ்வளவுதான் அப்படி என்றால் என் இறைவன் நீங்களை கைவிட மாட்டான் செல்லுங்கள் யாருக்கு இருந்த நம்பிக்கை இப்ராஹிம் பார்த்து வளர்த்தவர்கள் அல்ல திருமணம் முடித்து சில ஆண்டுகள் ஆனால் உள்ளத்தில் பதிந்த ஏய்மான் வெளிப்பட்டது என் கணவரை அல்லாஹுவின் கட்டளையா அல்லா எங்களுக்கு துணை இருப்பால் செல்லுங்கள் ஏன் இந்த நம்பிக்கை எமக்கு இல்லை அல்லாஹுடைய கட்டளைகளை செயல்படுத்துவதில் வட்டி இல்லாமல் தான் வியாபாரம் செய்வேன் வட்டியை கலக்க மாட்டேன் எது நஷ்டமானாலும் எது லாபமானாலும் என் வயிற்றுக்கு சோறை கிடைக்கவில்லை என்றாலும் ரப்பின் கட்டளையை மீற மாட்டேன் ஏன் இந்த நம்பிக்கை என் கணவர் ஹலாலான வழியில் சம்பாதித்தால் போதும் ஹலாமான வழியில் சம்பாதிக்க தேவையில்லை அதன் மூலமாக எங்களுக்கு தங்கம் கிடைக்கவில்லையா பரவாயில்லை அதன் மூலமாக எங்களுடைய குடும்பத்திற்கு வருமானம் இல்லையா மூன்று வேலை உணவில்லையா பரவாயில்லை என்ற நிலைமைக்கு ஏன் எங்களுடைய பெண்கள் இன்னும் தயாராகவில்லை ஹிஜாபை தான் அணிவேன் அதற்காக என் தொழில் சென்றாலும் என் ஊர் என்னை எதிர்த்தாலும் இந்த உலகம் என்னை புறக்கடித்தாலும் என் கல்லூரி என்னை புறக்கடித்தாலும் இதை விட்டு நான் விலக மாட்டேன் என் இறைவன் ஒருவன் போதுமானவன் அவன் என்னை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை ஏன் என்னுடைய முஸ்லிம் பெண்களுடைய உள்ளத்தில் இன்னும் இறங்கவில்லை முகத்தில் தாடியோடுதான் இந்த பூமியில் வாழ்வேன் வேலைக்கு செல்லும் பொழுதோ திருமணத்திற்கு தயாராகும் பொழுதோ யாருக்காகவும் எதற்காகவும் அதை விட்டு நான் விலக மாட்டேன் இது இருந்தால் வேலை கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் இல்லா வேலை இதற்காக கிடைக்கவில்லை என்றால் திருமணம் இதற்காக நடக்கவில்லை என்றால் என் இறைவன் என்னை கைவிட மாட்டான் என்ற உறுதிக்கு ஏன் என்னுடைய முஸ்லிம் வாலிபர்கள் இன்னும் தயாராகவில்லை இல்ல மசா அல்லா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர கணவன் செல்கிறார் குழந்தை அழுகிறது பசியாது ஆனால் கொடுப்பதற்கு எந்த உணவும் இல்லை ஹாஜருக்கு பால் மணி வற்றி விட்டது என்ன செய்வது என்று தெரியாமல் தொந்தோட்டங்கள் ஒரு நபிக்கு பிறந்த குழந்தை அல்ல ஹாஜர் ஒரு அரசவையில் வேலை பார்த்த பெண் ஆனால் அந்த அடிமை பெண்ணின் உள்ளே இருந்த ஈமான் இந்த உலகம் அழியும் வரை வாழக்கூடிய மக்கள் பின்பற்ற வேண்டும் சபா மருவாவில் ஏறி ஓடுங்கள் கோடாட கோடி லட்சம் லட்சம் உலகம் அழியும் வரை அந்த இடம் நிரப்பப்பட்டிருக்கும் பாதங்களால் என்ற பெண் செய்த ஒரே அமலின் காரணமாக என்ன மார்க்கம் என்ன நிறமோ இந்த தீனுக்கு தீனுக்கு இந்த செல்வமோ எதுவும் தேவையில்லை உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் ஒன்றுதான் அளவீடு இந்த தீனை பின்பற்றுவதற்கு அலிசலாம் ஓடி அழைகிறார்கள் அல்லாஹ் அனுப்புகிறான் மலக்கை இஸ்மாயில் உடைய பாலத்தில் இருந்து தண்ணீர் ஊற்று வருகிறது எது

அல்லாஹ் நம்பிக்கை வச்சு அல்லாஹ்வுடைய கட்டையில் உறுதியை அடைந்த ஆயிரம் திருகம் ரெண்டாயிரம் திருகம் மூணாயிரம் திருகம் என்ன கோடான கோடிகளும் உங்களுடைய காலுக்கு கீழ் வரும் என்ற நம்பிக்கையை வைங்கள் அல்லாஹ் ரபுல் அலமின் உறுதியை தருவானாக ஹாஜர் அலகிஸ்ஸலாமை விட்டு விட்டு இப்ராஹிம் அலிஹிசலாம் கிளம்பி செல்கிறார்கள் செல்லக்கூடிய வழியில் அழைக்கிறார்கள் அல்லாஹுவை ரப்பனா

என்றப்ப அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள் மக்களுடைய உள்ளங்களை அந்த இடத்தை நோக்கி நீ திருப்புவாயாக அவர்களுக்கு உணவளிப்பாயாக அவர்கள் அதன் மூலமாக நன்றி செலுத்துவார்கள் அலஹந்து இவ்வளவு முதுமையிலும் எனக்கு குழந்தை இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் கொடுத்த உனக்கே எல்லா புகழும் இன் அ றப்பி லசனி என் இறைவன் து ஆ கெலை அங்கீகரிப்பாள் ருப்பி ஜா

யார் கேட்கிறார்கள் பிள்ளைகளுக்கு பிரார்த்தனை கருவில் சுமக்கக்கூடிய தாய் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பெற்றோர்கள் எத்துரை பேர் யா அல்லாஹ் இந்த குழந்தை வெளியே வரும் பொழுது ஈமானோடு லா இல்லா ஹல்ல ஆரோக்கியத்தோடு வெளியே வர வேண்டும் இது வந்து குழந்தை பிறந்ததற்கு பிறகு யா அல்லாஹ் இந்த குழந்தையின் உள்ள ஈமானை அதிகப்படுது இஸ்லாமில் வாழச்சை அதிலே மரணிக்கச்சை என்று கேட்கக்கூடிய பெற்றோர்களின் துணை பேர் குழந்தை பிறந்த உடனே யாருல்லா என் பிள்ள டாக்டர் ஆயிடணும் யாருலாம் என் புள்ள இன்ஜினியர் ஆயிடணும் யால்ல கோடான கோடி சொத்துக்களை அவன் மரணத்துக்கு முன்னாடி குவிச்சிடணும் யா அல்லாஹ் மாதில்லா அய்யாதுமில்லா அல்லாஹ் ரபுல்லாலமி என்னுடைய சமூகத்தை சீர்படுத்துவானாக அடுத்த சோதனை பதமா பலக மா அவு மா உ சாய இப்ராஹிமாலி என்றால் ஒரு வயது அழைத்தால் வருவான் மகதே என்று அழைத்தால் வருவான் என்னோடு வா என்றால் வருவான் இப்படி நடந்து அவன் வரக்கூடிய அந்த வயது சாய் இந்த வயதை இப்ராஹிம் இஸ்மாயில் அலை அடைந்தவுடன் அலை இஸ்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இப்ராஹிம் அவர்களுக்கு கனவை கொடுக்கிறான் என்ன கனவு மகனை அருக்கள் மகனை அறுப்பதாக தான் பெற்றெடுத்த மகனை தன்னுடைய கரத்தில் அறுப்பதாக நபிமார்களின் கனவு என்ன செய்வது யாரும் நான் பெற்றடுத்த மகனை நான் அறுப்பதா இத்துணை வயதற்கு பிறகு கொடுத்தாய் ஆனால் இப்போதை அறுத்தும் இடத்தில் கொள்வாயா எப்படியா அல்ல கேட்டார்களா சென்றார்கள் மறுபடியும் மக்காவை நோக்கி அழைத்தார்கள் மகனையா புனை இன்னி கனவில் உன்னை அறுப்பதாக அருப்பதாக மாதா தரா என்ன செய்ய வேண்டும் நான் அறுப்பதா என்னையா தந்தையே உங்களுக்கு வடது வருமா யார் வளர்த்த குழந்தை ஹாஜர் வளர்த்த குழந்தை அலகியஸ் என்ன நம்பிக்கை உள்ளத்திலே பதியப்பட்டிருக்கும் ஈமான் உள்ள பெண் வளர்த்த குழந்தைக்கு அப்படியா அப்படியா யாவதீஃப் அல் மாதோமர் என் தந்தையை உன் இறைவன் உங்களுக்கு என்ன கட்டளையிட்டானோ அதை செயல்படுத்துங்கள் பொறுமையாளர்களில் ஒருவராக என்னை பார்ப்பீர்கள் பலம்மா அஸ்லமா இருவரும் அந்தக் கட்டளைக்கு படி பணிந்த பொழுது ஒத்தல்ல ஹூலில் ஜமீன் முகத்தை புறம் குப்புறமாக இப்ராஹிம் அலிகிஸ்ஸலாம் ஆக்கினார் ஏன் இ இணக்கம் வந்து விடக்கூடாது என் தென் என் தென் என் மகனின் கண்ணில் உள்ள அந்த ஈரத்தை பார்த்து இன்னொரு இன்னும் சில அறிவுப்புகளிலே இஸ்மாயில் அலே இஸ்வலாம் சொன்னார்கள் என் தந்தையே என்னுடைய முகத்தை பூமியில் படிய வையுங்கள் ஏன் என்னுடைய முகத்தை பார்த்து இரக்கம் உங்களுக்கு வந்துவிடக்கூடாது என் தந்தையே அல்லாவின் கட்டளையை செயல்படுத்துங்கள் அறுக்க தயாரானார் கத்தி கழுத்தின் அருகே வந்தது அல்லா அழைக்கிறான் உண்மை கடவை விட்டாய் இப்படித்தான் நல்லவர்களுக்கு கூலியை அல்லா வழங்குவான் அல்லாஹ் அழித்த இந்த சோதனை தெளிவானது ஏன் இந்த சோதனை என் ஹலீலின் உள்ளத்தில் என்னை தவிர யாரும் இல்லை என்பதை அல்லாஹ் நிரூபிப்பதற்காக அல்ல அதற்கு பதிலாக ஒரு ஆட்டை அல்லா இறக்கினான் அதை அருக்குமாறு கட்டளையிட்டான் சலாம் முன் அலா இபராஹீம் இபராஹிமுக்கு சலாம் உண்டாகட்டும் ஒத்தரக்னா அலை இஃபில் ஆகிறேன் அவரின் புகழை மற்ற எல்லோர்களுக்கும் அல்லாவிட்டான் இந்த உலகம் அழையும் வரை அவருடைய புகழை எல்லாம் நினைக்கச் செய்தான் அதனால் தான் தூதருக்கு செலவாத்தை கூறும்பொழுது அல்லாஹு மசல்யா அலா முஹம்மதின் வா அலா அலி முஹம்மன் கமா சல்லா அலா எபராஹீம் இப்ராமின் அவர்களுக்கு சலாம் உண்டாகட்டும் சுருக்கமாக இப்ராஹிம் அலிமுடைய வாழ்க்கை இது அர்ப்பணிப்பிற்கு நான் தயாரா இப்ராஹிம் அலி அல்லாவின் கட்டளைக்காக தன்னுடைய மகனை அறுக்க துணிந்தார் நான் தயாரா என் மகனை அறுப்பதற்க என் ரப்புக்காக என் வாழ்க்கையில் நான் செய்யும் பாவங்களை விடுவதற்கு தயாரா தயாரா உங்களை என் ரப்புக்காக என் தூக்கத்தை தியாகம் செய்கிறேன் தொழுகையை தொழுவதற்காக என் ரப்புக்காக என் செல்வத்தை ஹலாலாக்குகிறேன் வட்டி மோசடி சூது இது போன்ற ஹராமான காரியங்களில் இருந்து விளக்கு என் ரப்புக்காக என் குழந்தையை வளர்க்கிறேன் அவனுடைய பாதையில் பணி செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக என் ரப்புக்காக என் மனைவியை சீர்படுத்துகிறேன் என் ரப்புக்காக நான் அல்லாஹருடைய இணைகிறேன் என் ரப்புக்காக மார்க்க கல்வியை கற்றுக்கொள்கிறேன் கல்வியாளர்களுடைய சபையில் அமர்ந்து என் ரப்புக்காக இதை நான் தியாகம் செய்கிறேன் என்று அல்லாவருடைய கட்டளைகளை செயல்படுத்துவதற்கு தயார் ஆனால்தான் கண்ணியம் என்பது இந்த சமூகத்தில் வாழக்கூடிய நாலா புறமும் பரவும் இப்ராஹிம் அலி உடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இந்த தியாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கைதான் சோகங்களும் கஷ்டங்களும் தந்தையின் எதிர்ப்பும் ஊரின் எதிர்ப்பும் அவர்களை சூழ்ந்தாலும் இந்த தௌஹீதுக்காக நான் மடிய தயார் அதற்காக என் தௌஹீதை ஒருபோதும் இழக்க தயார் இல்லை என்ற ஒரு கொள்கையில் இப்ராஹிம் நிலைத்திருந்ததால் தான் இப்ராஹிம் இப்ராஹிமை நண்பராக நான் தேர்ந்தெடுத்தேன் இவரை பூமிக்கு மனிதர்களின் இமாமாக ஆக்கினேன் என் ரப்பு என்னை எந்த வழியில் சோதித்தாலும் அந்த சோதனையில் ஒரு கனவும் நான் அல்லாவுடைய கட்டளையை இழக்காமல் பொறுமையோடு உறுதியோடு வாழ்வேன் என்ற உறுதிக்கு ஒரு மனிதன் தயாரானால் ஒரு முஸ்லீம் தயாரானால் ஒரு முமின் தயாரானால் அவன் மரணிக்கும் தருவாயில் அவனுடைய மொழியும் இந்த தொகை களிமாவை சாதாரணவாறு வாய்ப்பல்ல சாதாரண வாய்ப்பல்ல மரணிக்கும் தருவாயில் நாவிலா இலாக இல் அல்லாஹ் என்று உச்சரிப்பது சாதாரண பாக்கியமல்ல இந்த தகுதி உடையவர்களுக்கு அல்லாஹ் அதை கொடுப்பான் அல்லாஹு ஆலமீன் அப்படிப்பட்ட உள்ளங்களாக அப்படிப்பட்ட மனிதர்களாக அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் எம்மை ஆக்குவாராக